சாங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார் காட்சிகளை பார்க்கிறார் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர் ஆனால் அங்கே வந்த டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நடந்து முடிந்த தேர்தலில் மக்கள் அவர்களை புறக்கணித்ததை மறைக்கும் வகையிலும் அதிமுக ஆட்சியிலும் பாஜக ஆட்சியிலும் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற இந்த கள்ளசாராய சாவுகளை பற்றியெல்லாம் வைத்தொடக்காத டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடவடிக்கை எடுத்த முதலமைச்சருடைய செயல்பாடுகளை பொறுத்துக் கொள்ள முடியாமல் அபாண்டமான குற்றச்சாட்டுகளை எங்கள் மீது வைத்துள்ளார் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எங்கள் மீது வைத்துள்ள குற்றச்சாட்டுகளை நிரூபித்தால் நாங்கள் பொது வாழ்விலிருந்து விலக தயாராக இருக்கின்றோம் அப்படி டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அவர் மகன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எங்கள் மீது வைத்துள்ள குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க தவறினால் அவர்கள் பொதுவாக இருந்தும் அரசியலிருந்தும் விலகுவாரா என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் நன்றி

அந்த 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 நிலவரப்படி நான் தான் இருந்தேன் என் தொகுதியை சார்ந்தவர்களும் அதுல வந்து அட்மிட் பண்ணிருந்தாங்க என்னுடைய சொந்த ஊர் நான் வசிக்கிற பகுதி வந்து கள்ளக்குறிச்சி தொகுதியில தான் இருக்குது எங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்களும் அங்கே அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள் அந்த ஒரு மணிக்கு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட யாரும் இறக்கல மருத்துவமனையில் உள்ளே அனுமதிக்கப்பட்டவர்கள் ஒருவரும் அந்த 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 நேரப்படி அங்க உள்ள வந்தவங்க இறக்கல மருத்துவர்கள்ட்ட கலெக்டரும் மற்ற அதிகாரிகள் எல்லாம் விசாரணை செய்த நாங்கள் டெஸ்ட் பண்ணி தான் அது என்ன சாப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும்

மற்றவர்கள் எரிச்சல் இருக்கு அப்படின்னு தான் அட்மிட் ஆகிறாங்க மருத்துவர்கள் ஆய்வு செய்தார்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டு

அரசியல் ஆதாயம் தேட வந்தவங்க தான் சொல்றாங்க அந்த பகுதியில் உள்ளவர்கள் இரவு பனிரெண்டு மணி வரை நான் அந்த பகுதியில் இருந்து தான் பன்னெண்டரை மணிக்கு தான் கிளம்பி வந்தோம் இது வந்து தேர்தல் நேரத்தில் தேர்தல் நேரத்தில் வாக்காளர்கள் ஓட்டு போடுன்னு சொல்லி எல்லாமே ஸ்டிக்கர் ஒட்டி வீடு வீடாக ஒட்டிட்டு போவாங்க அது எல்லாம் வாடிக்கை தான் யார் வீட்டோன்னாலும் விட்டுவாங்க அது ஏடிஎம்கே காரங்க வீட்லையும் ஊட்டுவாங்க டிஎம்கே காரர்களும் விட்டுவாங்க விடுதலை சேர்த்துக்காரங்க கூட எல்லா கட்சிக்காரங்க வீட்லையும் அந்த இல்லை அது வந்து கொட்டுறவங்க அவ ஒட்டிட்டு போ ஒட்டிகிட்டு போவாங்க ஆனால் வந்து அது வந்து அந்த ஒவ்வொருத்தருடைய நிலப்பாடுகள் அந்த தேர்தல் நேரத்தில் நோட்டீஸ் பிட் நோட்டீஸ் கொடுக்கறது போகிறது சின்ன பிள்ளைங்க கூட எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கலாம் ஸ்டிக்கருங்கிறதுனால எல்லாத்துக்குமே வந்து டோரில் ஒட்டிகிட்டு போகிறது வழக்கம் அதுக்கு டோர் சிலிப்புன்னு பேர் அதனால் அதையே வந்து இந்த இயக்கத்தை சார்ந்த நம்ம சொல்ல முடியாது தென்னை மரத்தில் கூட மரம் இருந்ததுன்னா பூவரசு மரம் தென்னை மரம் இந்த மரத்தில் கூட இந்த ஸ்டிக்கர் ஓட்டுறது வழக்கம் ஏன்னா அது விளம்பரம் தேடணும் விளம்பரம் இந்த சின்னத்தை தெரியணும் அப்படிங்கிறதுக்கோசரம் சுவர விளம்பரம் இல்லாமல் இந்த ஸ்டிக்கரை மற்ற இடத்துலையும் ஓட்டுறது வழக்கம் ஆனால் பத்தொன்பதாம் தேதி நடந்த இந்த சம்பவத்தை உடனே எங்களுக்கு தகவல் தெரிஞ்ச உடனே நாங்கள் மருத்துவமனைக்கு போகிறோம் மருத்துவமனைக்கு போ போன உடனேயே இந்த மாதிரி மூணு பேர் வெளியே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க வயிறு எரிச்சல் தலை சுத்தல் இருக்குது தொண்டை எரிச்சல் இருக்குது அப்படின்னு வந்து மருத்துவமனை சேர்ந்த பிறகு அப்புறம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அங்க இருக்கும் எல்லாமே வரோம் நாங்கள் எம்எல்ஏக்கெல்லாம் போகிறோம் அதை பார்க்குறோம் உடனே இந்த தகவலை தெரிவிச்ச உடனே நாங்கள் என்ன சொல்கிறோம் உடனே முதலமைச்சருக்கு நாங்கள் பொறுப்பு அமைச்சர் முதலமைச்சருக்கு தகவல் தெரிவிச்சோம் உடனே அதுக்கு அதுக்கு பிறகு என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க உடனே வரவங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துட்டே இருக்கிறோம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்குள்ள எஸ்பிகிட்ட சொல்லி நாங்கள் என்ன பண்றோம் இந்த மாதிரி ஏதாவது உபயோகப்படுத்த இருக்குதுனாக்க அதை உடனே நடவடிக்கை எடுக்கிறது டிடி ஹெல்த் அதாவது மருத்துவக் கல்லூரி மட்டுமல்லாமல் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் இருக்கின்ற டிடி ஹெல்த்தை விட்டு அந்தந்த சிவிலியர் அங்கே பிஹெச்என் அங்க இருக்கிற மெடிக்கல் ஆஃபீஸர் எல்லாத்தையும் விட்டு விழிப்புணர்வு விழிப்புணர்வு ஏற்படுத்த சொல்லி அங்கே யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்களையும் ஆம்புலன்ஸ் மூலயமா கொண்டாந்து மருத்துவ மருத்துவக் கல்லூரியில் சேர்க்கறதுக்கு அந்த நடவடிக்கைகளையும் ஈடுபட்டோம் உடனே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அப்போது இன்னொன்று அப்புறம் ரெண்டு பேர் மூணு பேர் இறக்க வேண்டிய சூழ்நிலை மருத்துவமனை வந்த பிறகு ஆன பிறகு முதலமைச்சர் இந்த தகவல் தெரிஞ்ச உடனே பொறுப்பு அமைச்சர் அவர் தெரிஞ்ச உடனே பொறுப்பு அமைச்சரும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் நேராக மருத்துவக் கல்லூரிக்கே வராங்க வந்து மருத்துவக் கல்லூரியில் இருக்கிறவங்களை பார்த்துட்டு இறந்து போன குடும்பங்கள்லாம் போய் பார்த்து பேசிவிட்டு அதுக்கு உரிய உடனே உடல் தொடர் சிகிச்சைக்கு தலைமையிலிருந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலிருந்து இருந்து மற்ற சேலம் மாவட்டத்திலிருந்து எல்லா சுற்று வட்டார் திருவண்ணாமலை எல்லா மருத்துவக் கல்லூரியிலிருந்தும் உயர் வகுப்பு இது அயர் ஹெச்ஓடி எல்லாம் நம் மருத்துவர்கள்லாம் வரவழைத்து அதுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு உரிய வகைகள் எல்லாம் செய்யப்பட்டது அப்புறம் வந்து அமைச்சரெல்லாம் வந்து ரெண்டு அமைச்சர்கள் வந்தாங்க பொறுப்பு அமைச்சர் பொதுப்பணித்துறை அமைச்சரவர்களும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரவர்களும் தீவிர சிகிச்சை கொடுப்பதற்கு அந்த வழிவகை செய்யப்பட்டது அதில் வந்து எதெல்லாம் கொஞ்சம் ரெஃபர் பண்ண முடியுமோ அதில் முடியாத விழுப்புரத்துக்கு சில பேர் கொண்டுட்டு போனாங்க கொண்டு போ சில ஜிக்மரு சேலம் இந்த மாதிரி மூணு இடத்துலையும் அனுமதிக்கப்பட்டது அதுல வந்து கிட்டத்தட்ட ட்ரீட்மெண்ட் கொடுத்ததையோ அரசு நடவடிக்கை எடுத்ததையோ யாரையும் கேட்கல சார் பட் அங்க தொடர்ந்து சாராயம் ஒரு குற்றச்சாட்டு எல்லாம் இருக்குது அதனால அந்த இதுல மக்கள் பிரதிநிதிங்க முறையில நீங்க உங்களுக்கு தங்க கவனத்துக்கு அது வரப்பட்டதா அது எப்படி நடந்ததுங்க சொல்லிருக்கேன் அதை தொடர்ந்து அவங்க சொல்லி சம்பவம் நடக்கக்கூடிய ஒரு வாரத்துக்கு மணி கூட கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ வந்து அங்க உள்ள மாவட்ட ஆட்சித் தலைவர் பார்த்து கள்ளச்சாராயம் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் புகார் குடுத்துருக்காரு அது மட்டும் இல்லாமல் சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் ஏற்கனவே கொடுத்திருக்கிறாரு அப்படி இருக்கும்போது இந்த கள்ளச்சார புழக்கம் என்பது அது நீங்க ஆளுங்கட்சியை சேர்ந்த எம்எல்ஏக்களுக்கு அங்க தெரியாம இருந்ததா இல்ல என்ன அதுல வந்து அங்க பிரச்சனை சார் சார் ஆளுங்கட்சி எம்எல்ஏ அவர் கொடுத்தாருன்னு சொன்னாக்க அவர் வந்து இப்போ வந்து இந்த பேட்டி கொடுக்குறது அரசியல் ஆதாயம் தடுத்துக்கோசம் நான் எஸ்பி கிட்ட சொன்னேன் எஸ்பி கிட்ட போனேன் எஸ்பி கிட்ட போனா போட்டோ எடுத்திருக்காரா ஒரு எஸ்பி ஆபிஸ்க்குள்ள போனாக்க கேமரா இருக்கு எஸ்பிகிட்ட போய் நான் புகார் கொடுத்தேன்னு சொன்னால் கேமரா காட்ட சொல்லுங்க அதே மாதிரி நான் தொலைபேசியில் சொன்னாங்க எஸ்பி ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இருக்குது எம்எல்ஏக்கெல்லாம் வந்து எஸ்பி பார்க்க மாட்டாங்க எம்எல்ஏ தான் போய் எஸ்பியை பார்க்கணும் எஸ்பி ஆஃபீஸில் போய் சொல்லணும் இப்போ இந்த சூழ்நிலைக்கு ஒசரம் அரசியல் ஆதாயம் தேடுறதுக்கு ஒசரம் அவர் இப்போ இருக்கிற எதிர்க்கட்சி தலைவர் அவங்க சட்டமன்ற உறுப்பினரை பயன்படுத்தி கொண்டு இந்த மாதிரி நாங்கள் புகார் கொடுத்தோம் சொன்னோம் செய்யலை அப்படிங்கிற மாதிரி சொல்ல வைக்கிறாங்க நீங்க வந்து இப்ப இல்ல நான் சொல்லிடுறேன் இப்ப வந்து எங்க ரெண்டு எம்எல்ஏ மேல வசந்த கார்த்திகே உதயசூரன் மேல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களும் அவருடைய மகன் அன்புமணி ராமதாசும் எங்கள் மீது அபாண்டமான குற்றச்சாட்டு சொல்லப்பட்டிருக்கிறது அந்த குற்றச்சாட்டு உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் சொல்கிறோம் எங்கள் மீது குட்ட பொய்யான குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்கள் நாங்கள் மூன்று மூன்று தலைமையாக நானும் அரசியல் பாரம்பரிய நான் ஐந்து கூற எம்எல்ஏவாக இருந்தவன் எங்களுடைய சகோதரர் டவுன் பஞ்சாயத்து சேர்மனாக இருந்தவர் என்னுடைய தகப்பனார் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தவர் அதே போல வசந்த கார்த்தியனுடைய தாயார் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவராக இருந்தவர் செயலராக இருந்தவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார் அவரும் மாவட்ட செயலாளர் நானும் மாவட்ட செயலாளர் ஆனால் அரசியல்வாழ் முப்பத்தி ஏழு ஆண்டு கால பொது வாழ்க்கையில் எங்களுக்கு குந்தகம் விளைவிக்கின்ற வகையில் ஒரு அபாண்டமான படிச்சுமையை துவர்த்துகின்ற அந்த சூழ்நிலை தான் உங்களிடம் நாங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றோம் நீங்க சிபிஐ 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 அவர் வந்து மத்தியில் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார் அவர் மருத்துவக் கல்லூரியில் ஊழல் பெற்றதுனால சிபிஐ போட போனாங்க சிபிஐ வேணாம் சிபிஐ வேணான்னு கோர்ட்டுக்கு போனது யாரு பாட்டாள மக்கள் கட்சி தலைவர் ஐயா மருத்துவர் ராம்தாஸ் தான் சிபிஐ வேணாம் சிபிஐ வேணா படிக்கட்டுக்கு நீதிமன்றத்துக்கு ஏறினது யாரு இப்போ வந்து சிபிஐ எங்கள் முதலமைச்சர் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அமலாக்கத்துறையினர் கூடுதல் டிஜிபிஐ மாற்றியிருக்கிறார் மாவட்ட ஆட்சித்தலைவரை மாறுதல் செய்யப்பட்டிருக்கிறது அதே போல எஸ்பிஐ சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறது பத்துக்கும் மேற்பட்ட ஆய்வாளர் சப் இன்ஸ்பெக்டர் காவலர்கள் போன்றவர்களை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது அந்த மாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்த அதிகாரிகளே மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது ஒன்பது பேரை இந்த கள்ளச்சாராயத்தில் யார் ஈடுபட்டார்களோ அவர்கள் ஒன்பது பேரையும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது இன்னும் இரும்பு கொண்டு யார் யார் இந்த பின்னணியில் இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரையும் நடவடிக்கை எடுப்பதற்கு முதலமைச்சர் உத்தரவு பிறப்பித்துள்ளாமல் இறந்து போன குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் பணம் ஒதுக்குகின்ற நிகழ்வுகளையும் உருவாக்கி தந்திருக்கிறார்கள் இதெல்லாம் நீங்க மத்திய உத்தரப்பிரதேசம் குஜராத் இதே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணியாக இருக்கின்ற பிஜேபி இருக்கின்ற மாநிலங்களில் நூத்துக்கணக்கான பேர் இருந்திருக்கிறார்கள் அவர்கள் எல்லாம் எடுக்காத நடவடிக்கையை எங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எடுத்திருக்கிறார் எடுத்துடைய விளைவாக வயிறு எரிச்சல் தாங்க முடியாம சாவு வீட்டுல போய் அவங்களை விசாரிக்கணும் இல்ல நீ டாக்டரா இருக்கிறீங்க அதுக்கு என்ன மருத்துவம் செய்யலாம் அப்படிங்கறத விட்டுட்டு அங்க போய் அரசியல் ஆதாயம் எளிமையான அரசியல் ஆதாயம் தருது என்ன நியாயம் அதுல வந்து நான் சொல்லி முடிச்சிருந்தா கேள்வி எவ்வளவு சொல்றேன் அது என்ன நியாயம் அது அப்ப எங்க மேல எங்கள் பொது வாழ்க்கை நாங்கள் வந்து எங்கள் மீது இந்த பொய்யான குற்றச்சாட்டை நிரூபித்தால் டாக்டர் மரியாதைக்குரிய ஐயா ராமதாஸ் அவர்களும் அவருடைய மகனாக இருக்கின்ற அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எங்கள் மீது பொய் குற்றச்சாட்டை சொல்லியிருப்பதை அவர்கள் நிரூபித்தால் நாங்கள் பொதுவாயிலிருந்து விலக தயார் அதை நிரூபிக்க தவறிவிட்டால் அவர்கள் தகப்பனாரும் மகனும் இரண்டு பேரும் பொதுவாயில் இருந்து விலக தயாரா என்பது கேள்விதான் உங்களுக்கு வந்து பொதுவா பழங்குடியின மக்கள் வந்து எல்லா இடத்தையும் இந்த மலைன்னு இல்லை ஜவாத மலை ஏலகிரி கொடைக்கானல் கொல்லிமலை இந்த மாதிரி மலை பிரதேசங்கள் பட்டம் கள்ளசாராயங்கிறது வேற இந்த மெத்தநாள் எத்தனாலுங்கிறது வேற நீங்க விளக்கம் அதிகமா சொல்ல முடியாது பிரிசுல அது வந்து சொல்றது யா ஒன்னா இப்ப இந்த கல்ராயன் மலை கல்ராயன் மலைன்னாக்கா எனக்கு ஓட்டு முப்பதாயிரம் பேர் போடுறாங்க அவரே சொல்றாரு குற்றச்சாட்டு சொல்றாரு முப்பதாயிரம் பேர் ஓட்டு உதவி உதயசூருக்கு போறதுனால அவங்களை பாதுகாக்கிறாரு நாங்க பாதுகாத்து இருக்கோம் போலீஸுக்கு போன் அப்படின்னா ரெக்கார்டு இருக்கும்ல எங்களுக்கு அந்த மாதிரி வேலை எங்களை வளர்த்தவர் ஐயா கலைஞர் எங்களை ஆளாக்கி கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் இது மாதிரி சீஎன் தீய நடவடிக்கைகள் நாங்கள் ஒருபோதும் அதில் செயல்பட மாட்டோம் ஆகவே இதெல்லாம் உடனே கல்ராயமலைன்னா கல்ராயமலையே கல்ராய் மலைன்னா பக்கத்தில் சின்ன கல்ராயமலை அது சேலம் மாவட்டம் இது கள்ளக்குறிச்சி மாவட்டம் உடனே கல்ராயமலை கல்ராயமல்லாம் இது இவங்களுக்கு அதாவது கிராமத்து பாணியில் சொல்லுறாக்க கிடைச்ச வாய்க்கு கிடைக்காத வாய்க்குன்னு அவள் கிடைச்ச மாதிரி அது இந்த அரசாங்கத்தை குற்றம் சுமத்தணும் எங்களை குமத்த குற்றம் சுமத்தணும் சொல்ல முடியல இப்போ வந்து எல்லா இடத்துலையும் வந்து பாட்டாளி மக்களுக்கு வச்சு தோல்வி அடைஞ்சிருக்கு அவங்க உறவினரே நின்னாங்க தோந்து போயிட்டாங்க இது கள்ளக்குறிச்சி எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி பருப்பு இப்ப நடக்கிற விக்கிரவாண்டி தேர்தலையும் உறுதி இதெல்லாம் மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகளை உருவாக்கி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நாங்கள் எங்கள் மீது சுமத்து இருக்கின்ற இந்த பணிகளுக்கு டாக்டர் ஐயா ராமதாஸ் மீதும் அவருடைய மகன் அன்புமணி மீதும் மாநில வழக்க தொடர இருக்கின்றோம் நான் சொல்ல வரேங்க இப்ப இவர் சிபிஐ அவர் மகன் வந்து மருத்துவ அதுக்கு சிபிஐ கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் குற்றம் சாட்டப்பட்ட திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அதாவது பாமக சார்பில் குற்றம் சாட்டப்பட்ட திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள்